வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சியினருக்கு அரசாங்கம் விடுவித்துள்ள கோரிக்கை. ஜனாதிபதிக்கும் கீதா கோபிநாத்துக்கும் இடையில் சந்திப்பு. ஜனாதிபதி பொது மன்னிப்பு விவகாரம் நீதியமைச்சின் அதிகாரிகள் CID மூலம் வாக்குமூலம். தமிழகத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இலங்கை பெண். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் அனைவரையும் சிறையில் அடைக்கப் போவதாக வீடமைப்பு பிரதியமைச்சர் TP Sarath எச்சரிக்கை விடுவித்துள்ளார். பொலனறுவை பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் தேர்தல் காலம் வரும்போது எதிர்க்கட்சியின் அனைத்து அரசியல்வாதிகளும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமிழ் தேசிய சக்தியை தவிர வேறு எவரும் இருக்க மாட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கூட்டணி அமைத்து உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்ற எவரேனும் உத்தேசித்திருந்தால் அவர்களது உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை மட்டுமே பிடித்து வைத்திருக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த தேர்தலின் போது எதிர்க்கட்சியினர் சிறையில் இருப்பார்கள் எனவும் அது தமது தேவைக்காக அல்ல எனவும் நீதிமன்ற வழக்கு விசாரணையின் அடிப்படையில் சிறைக்கு செல்வார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இவருக்கு 20 மற்றும் 25 சிறை தண்டனைகள் விதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்தி இன்று மற்றொரு மாநகர சபையில் 2 பிரதேசங்களில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன்படி இரத்தினபுரி மாநகர சபை, தம்புள்ள மற்றும் கல்பிட்டி பிரதேச சபைகளில் அதிகாரத்தை இவ்வாறு தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. இன்று இடம்பெற்ற இரத்தினபுரி மாநகர சபையின் மேயரை தேர்ந்தெடுப்பதற்காக ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் KADARL Katukambala 14 வாக்குகளை பெற்று மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் எதிர்க்கட்சி மேயர் வேட்பாளர் 12 வாக்குகளை மாத்திரம் பெற்றார். இதேபோன்று தம்புள்ள பிரதேச சபையின் தலைவராக இரகசிய வாக்கெடுப்பில் 15 வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் WM Thilakaratne தேர்ந்தெடுக்கப்பட்டார். எதிர்க்கட்சியிலிருந்து 2 வேட்பாளர்கள் நிலைநிறுத்தப்பட்ட நிலையில் அதில் பொதுஜன ஐக்கிய முன்னணி வேட்பாளர் 6 வாக்குகளையும் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் 5 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டார்கள். கல்பிட்டி பிரதேச சபையின் தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் அப்துல் சந்தார் முகமது ரிஸ்கா நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் 16 வாக்குகளை பெற்றதோடு ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் பரிந்துரைக்கப்பட்ட முகமது ஆசிக் 16 வாக்குகளை பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதிப்பணிப்பாளர் கீதா கோபிநாத் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இன்று கொழும்பில் இச்சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இது குறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய தினம் கொழும்பில் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவுடன் ஆரோக்கியமான சந்திப்பு இடம்பெற்றது. பொருளாதார சீர்திருத்தங்களில் இலங்கை வலுவான செயல்திறன் மற்றும் உத்வேகத்தை பேணுவதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜனாதிபதி anuraவுடன் கலந்துரையாடினார். இந்த சீர்திருத்தங்களுக்காக தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு அனைத்து இலங்கையர்களுக்கும் நீடித்த நிலைமை இந்த சீர்திருத்தங்களுக்கான தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு அனைத்தும் இலங்கைக்கும் நீடித்த நீதி நிலைமைக்கு மற்றும் இந்த சீர்திருத்தங்களுக்கான தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு அனைத்து இலங்கையர்களுக்கும் நீடித்த நிலைத்தன்மை மற்றும் செழிப்புக்கு இன்றியமையாதது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பொதுச்சேவை டிஜிட்டல் மயமாக்குதல் தொடர்பில் விசேட பயிற்சி பட்டதை அரசு சேவையை பயனுள்ளதாகவும் திறனாகவும் மாற்ற செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்துவது தொடர்பிலான பயிற்சி பட்டதை அலரிமாறையில் நடைபெற்றுள்ளது. AI for enforcing public service என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த பயிற்சி பட்டறையில் ஜனாதிபதி செயலகத்தின் நிறைவேற்று அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். அத்துடன் அரசாங்கத்தின் முன்னுரிமை திட்டமான அரசு சேவையை டிஜிட்டல் மயமாக்கும் வேலை திட்டத்திற்கான ஆரம்ப முன்னெடுப்புக்கான அதிகாரிகளுக்கு தெளிவூட்டல் மற்றும் அவர்களை தயார்படுத்துதல், பொதுச் சேவைக்குள் செயற்கை நுண்ணறிவு கொடுத்த முன்னேற்றகரமான அணுகுமுறையை ஏற்படுத்துவது இதன் நோக்கமாகும். தமிழகம் காரூரில் இலங்கை பெண்ணொருவரும் அவரது மகனும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றது. பரமக்குடியில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் 52 வயதான குறித்த இலங்கை பெண் பணியாற்றி வந்த நிலையில் அந்த வீட்டில் 92 வயதான மூதாட்டியை கொள்ளை செய்துவிட்டு தங்க நகைகளை கொள்ளையிட்டு சென்றதாக முறையிடப்பட்டிருந்தது. இதனையடுத்து குறித்த நகைகளை அவர் 36 வயதான தனது மகனிடம் ஒப்படைத்த நிலையில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து கொள்ளையிடப்பட்ட தங்க நகைகள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாஞ்சோலை பொது வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள கடைத்தொகுதியில் இன்று காலை தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. காற்றின் வேகத்தினால் தீப்பரவல் அதிகரித்துள்ளதாகவும் தீச்சுவாலைகள் நீண்ட தூரம் காற்றினால் வீசப்படக்கூடும் எனவும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. பலத்த காற்று வீசுவதனால் மக்கள் மிக அவதானத்துடன் இருக்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு படைப்பிரிவு இல்லாமையினால் உடனடி நடவடிக்கையாக படையினரின் உதவியை மாவட்ட அனைத்து முகாமைத்துவ பிரிவு நாடியுள்ளது. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிலிருந்த பலாலி கிழக்கு அருள்மிகு ஸ்ரீ ராயராயேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நேற்று முதல் பொதுமக்கள் வழிபாட்டுக்கு உத்தியோகபூர்வமான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து மக்கள் சுதந்திரமாக ஆலயத்துக்கு சென்று வழிபட முடியும் எனவும் இராணுவத்தினர் தெரிவித்துள்ளார்கள். இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், இராணுவ அதிகாரிகள், பொதுமக்கள் உட்பட பலரும் விஜயபூஜையில் கலந்து கொண்டார்கள். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஆலயச் சூழலில் உள்ள பகுதிகளான பலாலிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டதைத் தொடர்ந்து அப்பகுதியில் இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் இன்று முதல் மக்கள் அங்கு சுதந்திரமாக செல்வதற்கு இராணுவத்தினர் உத்தியோகபூர்வமாக அனுமதி வழங்கியுள்ளார்கள். ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதியமைச்சின் நிர்வாகத்தர அதிகாரி ஒருவரிடமிருந்து குற்றப்புலனாய்வு பிரிவு வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்ட பின்னர் குறித்த நபரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை பயன்படுத்தி கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டார்களா என்பது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக நாடு முழுவதும் உள்ளிட்ட 28 சிறைச்சாலைகளுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
அதன்படி அவர்கள் ஏற்கனவே விசாரணைகளை தொடங்கியுள்ளதாகவும் அறியப்படுகிறது. கைதியின் விடுதலை தொடர்பாக அனுராதபுர சிறைச்சாலை அத்தியட்சகர் மற்றும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. விலை மனு கோரல் முறையில் பெருந்தோட்ட அமைச்சின் வாகனங்கள் விற்பனை. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அலுவல்கள் அமைச்சருக்கு சம்பந்தமான பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் விற்பனை செய்யப்படுவதற்கு விலை மனு கோரப்பட்டுள்ளது. இந்த வாகனங்களில் 16 சொகுசு வாகனங்கள், ஏனைய வாகனங்கள் 3 மற்றும் பழைய வாகனங்கள் 3 அடங்குவதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை பிரஜைகள் அல்லது இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் மட்டுமே இந்த விலை மனு கோரலில் பங்கேற்க தகுதியுடையவர்கள் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அலுவல்கள் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இலங்கையர்கள் தங்கள் அடையாள அட்டையின் சான்றளிக்கப்பட்ட நகலையும் நிறுவனங்கள் அல்லது அமைப்புகளை பொறுத்தவரை விலைமனு கோரல்களை சமர்ப்பிக்கும் போது பதிவுச் சான்றிதழ்களில் சான்றளிக்கப்பட்ட நகலையும் இணைக்க வேண்டும். அதன்படி ஆர்வமுள்ள விலை மனுதாரர்கள் மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமெனில் சிரேஷ்ட உதவிச் செயலாளர் அல்லது போக்குவரத்து அலுவலகரை 011 2886 076 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் 2025 ஜூன் 16ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 7ஆம் தேதி வரை அலுவலக நாட்களில் காலை 10 மணி முதற்கம் பிற்பகல் 1 மணி வரை வாகனங்களை ஆய்வு செய்யலாம் எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. 2023 2024 காப்போது உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை மாகாண மட்டத்தில் பாராட்டு நிகழ்ச்சி திட்டம் ஜனாதிபதி நிதியம் ஏற்பாடு செய்துள்ளது. அங்கு 2023 2024 காப்போது உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் சிறந்த பெறுபேறுகளை பெற்று ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் 60 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நிதி, புலமைச் சான்றிதழ்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. 2023 2024 பரீட்சைகள் தொடர்பாக பரீட்சைகள் திணைக்களம் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட பெறுபேறுகளை கருத்தில் கொண்டு இந்த மாணவர்களில் தெரிவு மேற்கொள்ளப்படுகிறது. மாகாண மட்டத்தில் செயற்படுத்தப்படும் திட்டத்தில் முதல் நிகழ்ச்சி திட்டமாக 2023 காப்போது உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற வடக்கு மாகாண மாணவர்களை பாராட்டு நிகழ்வு 25 ஜூலை 22 அன்று கிளிநொச்சியில் நடத்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன்படி 2023 காப்பது உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இவ்வாறு பாராட்டப்பட உள்ளார்கள். இதேவேளை ஏனைய மாகாணங்களும் விரைவில் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.